ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று str forty nine ஈவெண்ட்ல சிம்பு அவர்கள் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க கௌதம் மேனனா அப்படின்னு செம்ம காமெடியான ஸ்பீச் கொடுத்தாரு சந்தானம் அவர்களை பார்த்து. அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ str forty nine படத்தில் சந்தானம் அவர்கள் அகைன் காமெடியனா இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. ரொம்ப நாள் அப்புறம் இந்த ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு. அண்ட் அதுவும் அவரோட ஃபேவரட் ஆக்டர் எஸ்டிஆர் கூட தான். எஸ்டிஆர் தான் ஃபர்ஸ்ட் இவரை காமெடி ஆக்டரா உள்ள கொண்டு வந்தாரு. இப்போ அவரு கூடயே ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு சந்தானம் அவர்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீரோ சப்ஜெக்டாவே நடிச்சிட்டு இருந்தாரு. இப்போ str forty நைன்ல காமெடி ஆக்டரா நடிக்க வந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இனிமே வரப்போற நிறைய படத்துல இந்த மாதிரி சப்போர்ட்டிவ் ரோல் பண்ண முடிவு எடுத்திருக்காரு சந்தானம் அவர்கள். இது எஸ்டிஆர் அவர்களே அந்த ஸ்டேஜ்ல பேசியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப சந்தானம் அவர்களோட DD Next Level படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ அந்த படத்தோட ட்ரைலரும் ரிலீஸ் ஆனிச்சு. ட்ரைலர் ரிலீஸ் ஆகி நிறைய பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. அண்ட் அதுல மெயினான விஷயம் ஜிவிஎம் அவர்கள் அவரோட பர்ஃபார்மன்ஸ் செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. ஏன்னா அவர் டைரக்ட் பண்ண காக்கா காக்கா படத்துல இருந்து அந்த பாட்டை ரீக்ரியேட் பண்ணி வச்சிருந்தாரு. அதுவும் யாஷிகா ஆனந்த் கூட. அண்ட் அந்த மொமெண்ட்டை தான் எஸ்டிஆர் அவர்கள் அந்த ஸ்டேஜில் பேசியிருந்தாரு. நீங்க பண்றதெல்லாம் ஓகே, ஆனா எங்க ஃபேவரட் டைரக்டர் கௌதம் மேனனை என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, அவரை போய் அந்த கேரக்டர்ல ஃபன் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி செம்மையா கலாய்ச்சி வச்சிருந்தாரு. அண்ட் டிடி நெக்ஸ்ட் லெவலுக்கு பயங்கர எதிர்பார்ப்புகள் இருக்கு. அண்ட் str forty nine படமும் செம்மையான கதைக்களத்தோட ரெடி ஆகிட்டு இருக்கு. எஸ்டிஆர் அடுத்தடுத்து வச்சிருக்க படத்தோட லைன்அப்லாம் சும்மா வெறித்தனமா இருக்கு. அகைன் செம்மையா ரீஎன்ட்ரி கொடுத்து செம்ம பிளாக் பஸ்டர் படமா கொடுக்க போறாரு எஸ்டிஆர் அவர்கள். சரி okay friends, S T R forty nine படத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.